திருக்குறள் என்பது எல்லாவற்றையும் உள்ளடக்கிய பண்டைய ஞானப் பெட்டகம். அதைப் பற்றி நீங்கள் எவ்வளவு அதிகமாகத் தெரிந்து கொள்கிறீர்களோ, அவ்வளவு அதிகமாக உங்கள் வாழ்க்கை ஒளிரும். வணக்கம். நம் வாழ்வை செம்மைப்படுத்தும் வள்ளுவ பேராசானின் அறிவுக் கருவூலமான திருக்குறளை இன்று நாம் அறியலாம். இன்றைய குறள், அதிகாரம் 1, கடவுள் வாழ்த்து. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. திருக்குறளின் முதல் அதிகாரம் கடவுள் வாழ்த்து. அதில் முதல் குறள் இது. எல்லா எழுத்துக்களுக்கும் அகரம்தான் தொடக்கம். அதுபோல இந்த உலகிற்கே ஆதிபகவனே முதல்வன் என்று வள்ளுவர் கூறுகிறார். அ என்னும் ஒலியிலிருந்துதான் மற்ற எல்லா ஒலிகளும் பிறக்கின்றன. அதுபோல எல்லாவற்றிற்கும் மூலமாக நம்மை உருவாக்கிய சக்தியாக இறைவனே இருக்கிறார் என்பதை எளிமையாகப் புரிந்து கொள்ளலாம். திருக்குறளின் இந்த முதல் அரிய கருத்தை நம் வாழ்வில் கடைபிடித்து ஞானம் பெற்று வாழ்வோம். மீண்டும் ஒரு குறளுடன் சந்திப்போம்.